தியாக தீபம் எங்களுக்கு இறையானவன். அந்த இறைக்கு எங்கள் மரபுரிமை வழியிலே அவருக்கான அந்த மரியாதையை வழங்கும் நிமித்தம் இங்கே இரண்டு தேச உறவுகள் அவருக்கு காவடி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். சம நேரத்திலே ஏராளமான உறவுகள் இந்த புனித மண்ணிலே எங்கள் தியாக தீபம் திலீபன் அண்ணா அவர்களை பூசிக்க இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறார்கள். திலீபன் தியாக தீபம் திலீபன் அண்ணா அவர்கள் உயிர் தியாகம் செய்த அந்த புனிதமான நேரத்திற்கு இன்னும் ஆறு நிமிடங்கள் இருக்கிறது. அன்பான உறவு.
தொடர்ந்து மலர் மாலை அணிவித்தலை தொடர்ந்து இங்கே குழுமி இருக்கின்ற tamil தேசத்தின் உறவுகளால் தியாக தீபம் திலீபன் அவருடைய திருவுருவப்படத்திற்கு மலர் வணக்கங்கள் செய்ய ஏற்பாடாக செய்யப்பட்டுள்ளது. அதே நேரம் இங்கே காவடியில் இருக்கின்ற எங்கள் தேசப்பற்றாளர்கள் காவடியிலிருந்து இறங்கி திருவுருவப்படத்திற்கு தங்களுடைய வணக்கங்களை செய்யும் முகமாக இக்குழுமி இருக்கின்ற அன்பர்கள் அந்த காவடியில் இருக்கின்ற எங்களுடைய உறவு உறவுகளுக்கு வழிவிட்டு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து இங்கே அனைவரால் இரண்டு tamil தேசத்தின் பிள்ளைகள் காவடியோடு இங்கே தியாக தீபனுக்கு மதிப்பளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தியாக தீபம் திலீபன் அவர்கள் இந்த மண்ணிலே தன்னை தன் உயிரை திரியாக்கி உடலை மெழுகாக்கி உருகி உருகி நல்லூரான் வீதியிலே தியாக வேள்வியை நிகழ்த்தி வீழ்ந்து மடிந்த இந்த மண்ணிலே அந்த வேள்வி
மலர் தூவ வாருங்கள். இடையேதும் இல்லாத போராடி தெய்வந்தன் இணையேதும் இல்லாத போராடி தெய்வந்தன் நினைவாக தமிழீழ நாடெங்கும் இவ்வேளை.
தொடர்ந்து மலர் மாலை அணிவித்தலை தொடர்ந்து இங்கே குழுமி இருக்கின்ற tamil தேசத்தின் உறவுகளால் தியாக தீபம் திலீபன் அவருடைய திருவுருவப்படத்திற்கு மலர் வணக்கங்கள் செய்ய ஏற்பாடாக செய்யப்பட்டுள்ளது. அதே நேரம் இங்கே காவடியில் இருக்கின்ற எங்கள் தேசப்பற்றாளர்கள் காவடியிலிருந்து இறங்கி திருவுருவப்படத்திற்கு தங்களுடைய வணக்கங்களை செய்யும் முகமாக இக்குழுமி இருக்கின்ற அன்பர்கள் அந்த காவடியில் இருக்கின்ற எங்களுடைய உறவு உறவுகளுக்கு வழிவிட்டு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து இங்கே அனைவரால்.
வளைத்தலிலே பொலிவது அரும்பிட.
விழிகளில் பொழிவது அது விடலா வீர தீபன் நினைவுகளா விழிகளில் பொழிவது அது விடலா வீர தீபன் நினைவுகளா விடுதலை சுரந்தாய் துணையின்று வனம் நேரம் தேவன் விழிகளில் பொழிவது அது விடலா.
வந்தாலே பகையாகி வெள்ளொரு பிள்ளைகள் நின்றாலே பகையாகி தனியொருவன். வந்தாலே பகையாகி வெள்ளொரு பிள்ளைகள் நின்றாலே பகையாகி தனியொருவன்.
நீ செய்த பெரும் யாகம் யார் மறப்பாருனை சாவந்த சதிகாரர் வாழ்ந்திழந்தார். மண்டியிட்ட போதும் மறுக்காது புலிவேராய் நீயும் சென்றாய். மரணம் வந்த தாய் தன்னை மண்டியிட்ட போதும் மறுக்காது புலிவேராய் நீயும் சென்றாய். உணர்வாலே தீபம் ஏற்றுவோம், எங்கள் உயிராலே தீபம் ஏற்றுவோம். பார்த்திப தீபம் ஏற்றுவோம், அவன் தியாகத்தின் தீபம் ஏற்றுவோம். கனவுகள் நிறைவேற காலம் களம் மாற கண்ணீரால் தீபம் ஏற்றுவோம். உலகம் போற்றும் அவன் தியாகம் வாழ உதிரத்தால் தீபம் ஏற்றுவோம், எங்கள் உதிரத்தால் தீபம் ஏற்றுவோம்.
விழி வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.